இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நவராத்திரிக்காக வித்யாநேத்ரா பள்ளியிலேருந்து நாங்கள் வந்து கொலு வச்சுருக்கிறோம். பார்த்தா ஒவ்வொரு படிக்கட்டுலேயும் வந்து ஓரறிவு உயிரிலிருந்து அதாவது ஆறு அறிவு வரைக்கும் நம்ம வந்து பிரித்து பிரித்து வச்சுருக்கோம். இப்போ அதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கடைசி கட்டத்தில் தான் நம்ம வந்து கடவுளை வந்து நம்ம கும்பிடுவோம், சரிங்களா? அதாவது நம்ம ஒரு ஒரு படிக்கட்டுக்கும் ஒன்று ஒன்றா ஃபஸ்ட்டில் வந்து விலங்குகள் வச்சுருக்கோம். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா ஆடு மாடு, அதுக்கப்புறமா வந்து மற்றும் சில ஓரறிவு ஈரறிவு உயிர்கள் எல்லாம் வச்சுருக்கோம். அடுத்தது மூன்றறிவு, நான்கறிவு, அதாவது ஒவ்வொரு படிக்கட்டுகளுக்கும் ஒரு ஒன்றையும் வந்து விளக்கக்கூடிய வகையில் எல்லா பொம்மைகளையும் நம்ம வந்து கலெக்ட் பண்ணி கொலுவாக வந்து வச்சுருக்கோம். இதை பார்க்கும்போது குழந்தைகளுக்கு வந்து எப்படி வந்து மனிதன் வந்து உருவானா அப்படிங்கிறதுலேருந்து கடவுளை வந்து எல்லாத்துக்கும் ஆதி அந்தம் வந்து கடவுள் தான் அப்படிங்கிறத வந்து விளக்கக்கூடிய வகையில் வித்யாநேத்ராவில் வந்து நாங்கள் வந்து கொலு வச்சுருக்கிறோம். நன்றி, வணக்கம்.